ஊர்ப்புற நூலகங்களை தரம் உயர்த்திட வலியுறுத்தியும் காலமுறை ஊதியம் தர வலியுறுத்தியும் ஊர்ப்புற நூலகர்கள் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோயம்புத்தூர் மண்டலத்தைச் சேர்ந்த ஊர்ப்புற நூலகர்கள் ஊர்ப்புற நூலகங்களை தரம் உயர்த்திட வலியுறுத்தியும் காலமுறை ஊதியம் தர வலியுறுத்தியும் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறையின் கீழ் இயங்கி வரும் ஊர்ப்புற நூலகர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து ஊர்ப்புற நூலகங்களை தரம் உயர்த்திட வலியுறுத்தியும் தேர்தல் வாக்குறுதியின்படி காலமுறை ஊதியம் வழங்க வலியுறுத்தியும் கோவை, மதுரை, விழுப்புரம் ஆகிய மண்டலங்களில் கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன்படி கோவையில் சிவானந்த காலனி பவர் ஹவுஸ் பகுதியில் கோவை மண்டலத்தைச் சேர்ந்த ஊர்ப்புற நூலகர்கள் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். போராட்டத்திற்கு மாநில துணைச் செயலாளர் நாகராஜன் தலைமை தாங்கினார். மாநில பொருளாளர் ஸ்ரீதரன் முன்னிலை வகித்தார். இதில் கோவை, நீலகிரி, ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி, திருப்பூர், கரூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். தமிழகத்தில் உள்ள ஊர்ப்புற நூலகங்களை அதன் பயன்பாட்டின் அடிப்படையில் தரம் உயர்த்த வேண்டும் என்றும் இந்த ஆட்சி முடிவதற்குள் தங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கை இருப்பதாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவித்தனர்.
அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கு வேண்டி எட்டு மாவட்டம் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கரூர், சேலம் அடங்கிய கோவை மண்டலம் சார்பாக, கொங்கு மண்டலம் சார்பாக நாங்கள் இங்கே கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் எடுத்துக்கிறோம். இதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு உயர்திரு இயக்குநர்களுக்கும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை இரண்டே இரண்டு. ஒன்று வந்து நூத்தி எழுபத்தி எட்டு படி காலமுறை வழங்க வேண்டும். மற்றொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு நூலகங்களில் உட்புற நூலகங்களில் தகுதி உள்ள நூலகங்களை தரம் உயர்த்துமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். பொதுத்துறையில் சுமார் ஆயிரத்தி அறுநூறு உறுப்பு நூலகங்கள் பதிமூணு ஆண்டுகளாக காலமுறை ஊதியம் பதவி உயர்வு கிடைக்காமல் மிகவும் குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி வருகிறோம். எங்கள் எழுபது சதவீதம் பேர் ஐம்பது வயதை கடந்தவர்கள். இதில் ஒன்பது உறுப்பினர்கள் பணி வரன்முறை பணியில் இல்லாததால் இறந்துவிட்டார்கள். அவர்களுக்கு எந்த பணி பணப்பயனும் கிடைக்கவில்லை. அவர்கள் குடும்பத்தாருக்கு கருணை அடிப்படையில் பணியும் கிடைக்கவில்லை. எங்களது பல்வேறு கோரிக்கைகள் இருந்தாலும் இரு இரண்டு கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த தமிழ்நாடு முழுவதும் மூணு மண்டலங்களில் இருபத்தி ஒன்பது மாவட்டங்கள் ஒன்றிணைந்து இந்த கவனஈர்ப்பு உண்ணாவிரதத்தை நடத்தி வருகிறோம். எங்களது கோரிக்கை என்னவென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு உறுப்பு நூலகங்களை நூலகங்களை கிளை நூலகங்களாக தர தர வேண்டியும், தேர்தல் கால வாக்குறுதி வரிசை நூத்தி எழுபத்தி நூத்தி எழுபத்தி எட்டை நிறைவேற்றி காலமுறை வாங்க வேண்டும் என்ற கோரிக்கை நிறைவே நிறைவேற்ற வேண்டியும் இந்த கவனஈர்ப்பு உண்ணாவிரதம் நடைபெற்று வருகிறது. எங்களது கோரிக்கைகளை பல்வேறு காலகட்டங்களில் தமிழக முதல்வர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் பல்வேறு அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் வழியாக பல்வேறு முறை நேரடியாகவும் மனுக்கள் சந்தித்தும் எங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமலே உள்ளது. நூல்கள் மீதும் நூலகங்கள் மீதும் வாசிப்பு மீதும் மிகுந்த அக்கறை கொண்டுள்ள நமது அரசு எங்களது உறுப்பினர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்து விரைவாக நிறைவேற்ற வேண்டுமாறு ஆயிரத்தி ஆறு உறுப்பினர்களை குடும்பத்தின் சார்பாக மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். மன்றம் சார்பாக இன்று எட்டு மா எட்டு மாவட்ட உறுப்பினர் உறுப்பினர் கலந்து கொண்டிருக்கிறோம். சுமார் இருநூறு உறுப்பினர்கள் கோயம்புத்தூர், கரூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி,
நாமக்கல், தருமபுரி, சேலம் உள்ளிட்ட எட்டு மாவட்டங்கள் கோவை மண்டலத்தில் இன்று உண்ணாவிரதம் இருக்கும். இதே போல ம- மதுரையில் நடத்து நட- நடத்தப்படுகிறது, விழுப்புரத்தில் நடத்தப்படுகிறது. மொத்தம் இருபத்தி ஒன்பது மாவட்டத்தில் உறுப்பினர்கள் இன்று கலந்து கொண்டு இந்த கவனிப்பு உண்ணாவிரதத்தை நடந்து நடத்த இருக்கிறோம். அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் கோரிக்கைகளை. எங்களை கோரிக்கைகளை அஹ், பரிசீலித்து விரைவாக நிறை- நிறைவேற்ற வேண்டுமாறு அனைத்து உறுப்பினர்கள் குடும்பங்கள் சார்பாக தங்களை அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். இதில் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் அது அடுத்ததாக நூல்துறையில் உள்ள அனைத்து சங்கங்களையும் ஒன்றிணைத்து சென்னையில் மிகப்பெரிய தொடர் உண்ணாவிரதத்தை நடத்தவும், ம- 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 மற்றபடி மேலும் அஹ், தொடர் போராட்டங்களில் ஈடுபடவும் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். நன்றி.